நடிகர் ரஜினிகாந்த் 70 வயதை கடந்த நிலையிலும் மிக சிறப்பாக அடுத்தடுத்த இளம் இயக்குநர்களுடன் இணைந்து சிறப்பான படங்களை கொடுத்து வருகிறார். ஜெயிலர் படம் கடந்த ஆண்டில் வெளியாகி மிகச்சிறந்த வரவேற்பை பெற்ற நிலையில் அடுத்ததாக டிஜே ஞானவேல் இயக்கத்தில் வேட்டையன் படத்தில் நடித்து முடித்துள்ளார். ரஜினிகாந்த் இந்த படம் தீபாவளியொட்டி அக்டோபர் மாதத்தில் ரிலீஸ் ஆக உள்ளது. தற்போது லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் கூலி படத்தில் இணைந்துள்ள ரஜினிகாந்த் கடந்த 25 ஆண்டுகளுக்கு முன்னதாக பார்த்திபன் இயக்கத்தில் நடிக்கவிருந்தது குறித்து பார்த்திபன் தன்னுடைய சமீபத்திய பேட்டியில் வெளிப்படுத்தினார். தற்போது விஜய் சேதுபதி நடிப்பில் வெளியாகி மிகச் சிறப்பான வரவேற்பை பெற்றுள்ள மகாராஜா பட ஸ்டைலில் ரஜினிக்கு கதை சொன்னதாக பார்த்திபன் கூறினார். பல ஆண்டுகளாக தமிழ் சினிமா மட்டுமல்லாமல் பாலிவுட் உட்பட பல மொழிகளிலும் நடித்து ஏராளமான ரசிகர்களை தொடர்ந்து கவர்ந்து வருபவர் ரஜினிகாந்த். இவரை இயக்க பல இயக்குநர்கள் வரிசையில் காத்திருக்கிறார்கள். அந்த சூழ்நிலையில் அவருக்கும் சில இயக்குநர்களுடன் இணைந்து பணியாற்ற விருப்பம் தொடர்ந்து இருந்து வந்தது. இதை பல இன்டர்வியூக்களிலும் ரஜினிகாந்த் வெளிப்படுத்தினார். தற்போது அடுத்தடுத்து இளம் இயக்குநர்களுடன் இணைந்து படங்களில் பணியாற்றி வருகிறார் ரஜினிகாந்த். அந்த வகையில் கடந்த ஆண்டில் நெல்சன் திலீப் குமாருடன் இணைந்து ஜெயிலர் படத்தில் நடித்தார். ஜெயிலர் படம் மிகப்பெரிய அளவில் ரசிகர்களை கவர்ந்து வெற்றி படமாக மாறியது. இந்த நிலையில் தன்னுடைய மகள் இயக்கத்தில் லால் சலாம் படத்திலும் அடுத்ததாக டிஜே ஞானவேல் இயக்கத்தில் வேட்டையன் படத்திலும் நடித்துள்ளார். இந்நிலையில் தற்போது லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் கூலி படத்தில் இணைந்து நடித்து வருகிறார். 70 வயதை கடந்த நிலையிலும் மிகப்பெரிய உற்சாகத்தோடு அடுத்தடுத்த இயக்குநர்களுடன் அடுத்தடுத்த படங்களில் இணைந்து பணியாற்றி வருகிறார் ரஜினிகாந்த். இந்த நிலையில் ரஜினிகாந்தனுடன் தான் இணையவிருந்த படம் குறித்து பார்த்திபன் பேட்டியில் ஒரு விஷயத்தை கூறினார். கடந்த 25 ஆண்டுகளுக்கு முன்னதாக ரஜினி தன்னுடன் இணைந்து பணியாற்ற விரும்பியதாகவும் இதையொட்டி அவருக்கு ஒரு கதையை நான் கூறியதாகவும் தன்னுடைய ஸ்டைலில் ரஜினியை இயக்க தான் திட்டமிட்டிருந்ததாகவும் பார்த்திபன் தற்போது தன்னுடைய பேட்டியில் குறிப்பிட்டார். இடைவேளை வரை ரஜினிகாந்த் பழிவாங்க உள்ள நபர் குறித்து வெளிப்படுத்தாமல் தான் கதையை கூறியதாகவும் பழிவாங்கும் நோக்கம் மட்டுமே ரஜினியின் கண்களில் தெரியும் என்பதாக தான் ஒரு கதைக்களத்தை ரஜினிக்காக உருவாக்கியதாகவும் பார்த்திபன் கூறினார். படையப்பா ஸ்டைலில் தான் ரஜினியை இயக்க விரும்பவில்லை என்றும் அவரை வித்தியாசமாக காட்ட நினைத்ததாகவும் பார்த்திபன் மேலும் குறிப்பிட்டார். தற்போது விஜய் சேதுபதி நடிப்பில் நிதிலன் சாமிநாதன் இயக்கத்தில் வெளியாகியுள்ள மகாராஜா பாரா ஸ்டைலில் 25 ஆண்டுகளுக்கு முன்னதாக ரஜினிகாந்திற்காக கதையை உருவாக்கி அதை அவரிடமே கூறியதாகவும் கூறினார். ஆனால் இந்த படம் தவிர்க்க முடியாத காரணங்களால் எடுக்க முடியாமல் போனது. இயக்குனர், தயாரிப்பாளர் என பன்முக திறமைகளுடன் கோலிவுட்டில் வலம் வருபவர் இயக்குனர் பார்த்திபன். வித்தியாசமான கதைக்களம், வித்தியாசமான சொற்றொடர், வித்தியாசமான பேட்டி, வித்தியாசமான படங்கள் என பார்த்திபன் மாஸ் காட்டி வந்த சூழ்நிலையில் தற்போது அதிகமாக இவரை படங்களில் நடிகராக பார்க்க முடிகிறது. இயக்கத்திலும் அவ்வப்போது இணைந்து வித்தியாசமான கதைக்களங்களில் படங்களை கொடுத்து வருகிறார். அந்த வகையில் 25 ஆண்டுகளுக்கு முன்னதாகவே ரஜினியை வைத்து இயக்க தான் மேற்கொண்ட கதை, அதன் திட்டம் குறித்து தற்போது கூறியுள்ளார். மீண்டும் சந்திப்போம்.